புறப்பொருள், வீட்டை விட்டு வெளியில் நடக்கிற விஷயம், வீரம், கொடை, அதை பற்றிலாம் இருக்கும். என்னென்னு பார்ப்போம். இதுக்கு பேர் இட்லி பூவா? அறப்பொருள் வந்துட்டு அன்பின் ஐந்திணையை பற்றியதாமா. அன்பின் ஐந்திணை இப்போ நாம் பார்த்தோம்ல, அன்பின் ஐந்திணை. ஐந்திணை மகிழ்ச்சி, புறம் பற்றிய நெறிகளை கூறுவது புறத்திணை. புறத்திணைகள் வெச்சி முதலாக பன்னிரெண்டு வகைப்படுமாமா புறத்திணை. சரி, அகத்திணை என்னது? அன்பின் ஐந்திணை. அந்த அஞ்சு திணை, அங்கே காதல், அதை பற்றி பேசும். வெச்சி என்றால் என்ன? மக்கள் சிறு குழுக்களாக வாழ்ந்த காலத்தில் ஆணிரைகளை சொத்தாக கருதினர். ஆணிரை என்னென்ன அர்த்தம்? மாட்டுக்கூட்டம். சிறு குழுக்களாக வாழ்ந்த பொழுது, அதான் மாடு மேய்க்கிறது தானே தொழில், அந்த மாதிரி இருந்திருக்காங்க. நாடோடிகளாக இருக்கும் பொழுது ஒரு குழு குழுவிடமிருந்து மற்றொரு குழுவினர் ஆணிரை கவர்தல் வழக்கமாக இருந்தது. ஆணிரை கவர்தல்னா என்ன அர்த்தம்? மாட்டு கூட்டத்தை போய் ஓட்டிகிட்டு வந்துடுறது. ஆணிரைகளை கவர்ந்து வர வெச்சி பூவினை சூடிக்கொள்வர். நோட் பண்ணிக்கோங்க, போய் க சூடிட்டு போவாங்களாமா. எனவே ஆணிரை கவர்தல் வெச்சித்திணை எனப்பட்டது. ஓகேவா? வெச்சி பூ, இதுதான் வெச்சி பூவோ? வெச்சி பூவாமா அது. இட்லி பூவுக்கு இன்னொரு பேர் என்ன? வெச்சி பூ. அடுத்த திணை கரந்தை திணை. வெச்சி திணை பார்த்தாச்சா கரந்தை. அவன் கவர்ந்து போயிட்டான்ல, அதை போய் திரும்ப என்ன பண்ணுறது? இவன் கறந்துட்டு வரான், அதான் கரந்தை திணை. கவர்ந்து செல்லப்பட்ட தம் ஆணிரைகளை மக்கள் மீட்கச் செல்வர். அப்பொழுது கரந்தை பூவை சூடிக்கொள்வர். ஆதலால் கரந்தை திணை எனப்பட்டது. கரந்தை திணை எது பெற்றது? ஆணிரையை மீட்டல் அல்லது ஆணிரை மீட்டர். கரந்தை, இதுதான் கரந்தை பூ. பார்த்துருக்கீங்களா? சின்னதாக செடி இருக்கும், அது தொட்டோம்னா பிசு பிசுன்னு இருக்கும். சின்னதாக செடி, ஆ வெள்ளையாகவும் இருக்கும், இந்த இந்த கலர்லேயும் இருக்கும் கரந்தை.
கொத்தாக பூக்கக்கூடிய கரந்தை ஒரு சிறிய செடி. சரியா? நறுமணமிக்க இது செம்மை, நீலம், இளஞ்சிவப்பு, நீலம் கலந்த சிவப்பு ஆகிய நிறங்களில் பூக்கும். இதனை கொட்டை கரந்தை என்று கூறுவர். தெரியுதா? படம் தெரியுதா? அதான் கரந்தை பூ. கரந்தை திணை போய் கறந்துட்டு வராங்க. அடுத்து வஞ்சித்திணை. மண் சொத்தாக மாறிய காலத்தில் மண்ணை கவர்தல் போராயிற்று. பாருங்க, அந்த வரலாறு அப்படியே பார்த்தோம்னா தெரியும். காட்டுக்குள்ளே சுற்றிக்கிட்டு இருந்தான். அப்புறம் ஆடு மாடு வளர்க்குறான். ஆடு மாடை போய் கவர்ந்துட்டு வர்றது, காட்டுக்குள்ளே சுற்றுறப்போ ஒன்லி வேட்டையாடுறது, அதெல்லாம் எது? குறிஞ்சி. அடுத்து முல்லை, ஆடு மாடு மேய்க்கிறது, கவர்ந்துட்டு வர்றது, அப்போ பூ சுடுறது. அடுத்து அதுக்கப்புறம் எது சொத்தாக மாறுது? விவசாயம் செய்ய ஆரம்பிக்கிறான். விவசாயம் செய்ய ஆரம்பிக்கும் பொழுது லேண்டு சொத்தாக மாறுது. அப்போ லேண்டை போய் கவர் பண்ணுறது, அதுக்காக சண்டை போடுறான். மண்ணாசை காரணமாக பகைவர் நாட்டை கைப்பற்ற கருதி வஞ்சி பூவை சூடிக்கொண்டனர். அதனால் வஞ்சித்திணை, வஞ்சி. இந்த இது எங்கேயாவது பார்த்துருப்போம். இதெல்லாம் இல்லை, இது வஞ்சி. இதுதான், இது இருக்குல்ல, இதுதான் வஞ்சி பூ. இதான் இங்கே இருக்குது பாருங்க. சரியா? இந்த மாதிரி இருக்கும், பார்த்துருப்போம் எங்கேயாவது. இதான் வஞ்சி. இதான் இது. ஆ, நான் இங்கேயே இருக்குது பாருங்க. பளபளப்பான மெல்லிய பூவின் இதழ்கள் வெள்ளிய பஞ்சு போன்ற நுண்முயிர் அடர்ந்துள்ள வஞ்சி. அடுத்தது காஞ்சித்திணை. தன் நாட்டை கைப்பற்ற வந்த மா மாற்றரசனோடு காஞ்சி பூவை சூடி எதிர்த்து போரிடல், காஞ்சித்திணை. வஞ்சி காஞ்சி, நீல நிற மலர்கள் காஞ்சி.
ஓகேவா? நொச்சி திணை. மண்ணை காக்க கோட்டைகள் கட்டப்பட்டன. மண்ணை கவர வரும் பொழுது வஞ்சி திணை, காப்பாற்றுறதுக்காக காஞ்சி திணை, மண்ணை காப்பாற்றுறதுக்காக ஏற்று சண்டை போடுறது. சரியா? அடுத்தது மண்ணை காக்கிறதுக்காக காப்பாற்றுறதுக்காக கோட்டை கட்டுறாங்க. கோட்டை கட்டப்பட்டன. கோட்டையை காத்தல் வேண்டி உள்ளிருந்தே முற்றுகையிட்ட பகையரசனோடு நொச்சி பூவை சூடி போரிடுவது நொச்சி திணை. இதுவும் அதே கதை தான். சரியா? காஞ்சி திணை கோட்டையெல்லாம் கட்டல, வந்தவங்க கூட சண்டை போடுறது. சரியா? நொச்சி என்ன பண்ணுறான், கோட்டை கட்டிட்டாங்க ஒரு ஸ்டேஜில் போங்கடா அப்படின்ட்டு நான் மா மண்ணை காப்பாற்ற கோட்டை கட்டிக்கிறாங்க. அப்போ போரிட வந்த மன்னனுக்கு எதிராக இவன் உள்ளேருந்தே இந்த நொச்சி பூவை தலையில் சூடிக்கொண்டு போர் புரிகிறான். நொச்சி இலைன்னு சொல்லுவாங்க, சின்னதாக செடி இருக்கும். நொச்சி இலை கேள்விப்பட்டிருக்கீங்களா? மணி நொச்சி, கரு நொச்சி, மலை நொச்சி, வெண் நொச்சி, பல வகை இருக்காமா. ஆ சொல்லுங்கம்மா. தலைவலிக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்களா? ஆ சரி. அதை எடுத்து கூட இதில் தண்ணியில் போட்டு குடித்தா குளித்தோம்னா நல்லது உடம்புக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. காய வச்சு குடித்தாலும் வயிறெல்லாம் க்ளீன் ஆகும். நிறையா மருத்துவ குணம் நொச்சி. உளிஞ்சை திணை. மாற்றரசனின் கோட்டையை கைப்பற்ற உளிஞ்சி பூவை சூடி தன் வீரர்களும் அதனை சுற்றி வளைத்தல் உளிஞ்சி திணை. கோட்டை கட்டி உள்ளேருந்து பாதுகாக்கிறது நொச்சி. சரியா? அந்த கோட்டையை போய் கைப்பற்றுறோம் அடுத்தவனோட மன்னரோட கோட்டையை. அப்போ என்ன யூஸ் பண்ணுறாங்க? உளிஞ்சி. உளிஞ்சி. முடக்கத்தான். முடக்கத்தான் இருக்குல்ல, அது முடக்கத்தான் என்ன கூடுவாங்க. உளிஞ்சிக்கு பேர் என்னதான்? முடக்கத்தான். முடக்கத்தான் செடின்னு இருக்குல்ல, எதுக்கு?
முட்டி வலிக்குமா?
முட்டி வலிக்கெல்லாம் சொல்லுவாங்க. உளிஞ்சி, உளிஞை, உளிஞ்சியில் உளிஞை. இது இல்லை.
இந்த முட்டை முட்டையாக இருக்கும் பாருங்க. ஆமாம், வெடித்தா அது உள்ள ஒரு கொட்டை இருக்கும். ஆமாம் தானே? வெடிச்சிருக்கீங்களா? ஆ, பட்டாசு டப்பு டப்புன்னு வெடி. முடக்கத்தான் உளிஞ்சி எதுக்கு? எதிர கோட்டையை போய் கைப்பற்ற பொழுது. அடுத்து தும்பை. தும்பை பார்த்துருக்கீங்களா? எல்லாருமே பார்த்துருப்பீங்க. சின்ன செடி இருக்கும், வெள்ளை வெள்ளை பூ இருக்கும், அதில் தேன் எடுத்துலாம் குடிப்பாங்களே நிறையா. அந்த தீபாவளி டைமில் பட்டாம்பூச்சியெல்லாம் நிறையா சுற்றும், அது பூத்திருக்கும் பொழுது தான். பகைவேந்தர் இருவரும் வலிமையை பெரிது என்பதை நிலைநாட்ட தம் வீரர்களுடன் தும்பை பூவை சூடி போர்க்களத்தில் ஒருவரோடு ஒருவர் போரிடுவது. சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. இது வரைக்கும் பாதுகாப்பு, அதெல்லாம் சண்டை போடுறது. இது போர். போர்க்களத்தில் போர் புரியும் பொழுது சூடிக்கொள்வது தான் தும்பை செடி. சரி, தும்பை பூ, தும்பை திணை. இந்தா பெருசு பண்ணி போட்டிருக்கானுங்க, தெரியுதா? அடுத்து வாகை திணை. போரில் சண்டை போட்டாங்க, தும்பை பூ வச்சு சூடிக்கிட்டு அதுக்கப்புறம் போரில் ஜெயிக்கிறாங்க. ஜெயிச்சவன் என்ன பண்ணுவான்? வாகை பூ, அதான் வாகை சூடி வா சொல்லுவாங்களா? போரில் ஜெயிச்சுட்டு அந்த பூ சூடி வர்றது இந்த இதுதான் வாகை. பார்த்துருப்பீங்களா இந்த பூவை? ஆ, இந்த அது முள்ளு செடின்னு நினைக்கிறேன். ஆ, அந்த மரத்தில் முள் இருக்குமோ? ஆமாம், முள் இருக்கும், சின்ன முள் இருக்கும், அப்படி தான் எனக்கு தோணுது. அடுத்தது பாடான் திணை. பாடுவதற்கு தகுதியுடைய ஓர் ஆளுமையாளரின் கல்வி, வீரம், செல்வம், புகழ், கருணை முதலியவற்றை போற்றி பாடுவது பாடான் திணை. பாடு ஆண் திணை, பாடான் திணை. சரியா? ஒருத்தனுடைய கல்வி, வீரம், செல்வம், புகழ், கருணை இதை பற்றிலாம் போற்றி பாட்டல் எழுதுகிறாங்க, அதுக்கு பேர் பாடான் திணை.
இதில் எதை பற்றி பேசலை? போரை பற்றி பேசலை அப்படின்றாங்க. ஆமாம், போரை மட்டும் சொல்லாது பிற பண்புகளையும் பாடுகிறது இத்தன்மை. ஓ, போர் இருக்குது, வீரமும் இருக்குது, அது கூட கல்வி, செல்வம், புகழ், கருணை எல்லாத்தையும் பாடுறது பாடான் திணை. அடுத்து வெச்சி முதல் பாடான் வரை உள்ள புறத்திணைகளில் பொதுவானவற்றையும் அவற்றில் கூறப்படாதவற்றையும் கூறுவது பொதுவியல் துணை. வெச்சி முதல் பாடான் வரை கூறப்படாதெல்லாம் இப்போ மற்ற விஷயங்கள் இருக்குல்ல, பொதுவான விஷயம், அது வந்து பேராமா பொதுவியல் திணையாம். அடுத்தது கைக்கிளை என்பது ஒரு தலை காமம், ஒரு பட்சம் லவ் என்ன மெய்யழகன். அடுத்தது பெருந்திணை, இது பொருந்தா காமம், ரெண்டு பேர்த்துக்கு செட் ஆகாது, இருந்தாலும் லவ் இருக்கும். இது ஒரு பக்கம் லவ், இது பொருந்தாத, ரெண்டு பேரும் செட் ஆகாத கல்யாணம் பண்ணி வச்சிடறாங்கன்னு வச்சுக்கோங்க, அது அப்படி வச்சுக்க வேண்டியதுதான். அவ்வளோதானா? மொத்தம் எத்தனை இருக்குது? ஆ, பன்னெண்டா? பன்னெண்டு வந்துருச்சா? வெச்சி, வெச்சின்னா என்ன அர்த்தம்? ஆணிரை கவர்தல் ஒன்று. அடுத்தது கரந்தை, கவர்ந்துட்டு போனதை போய் மீட்டுட்டு வர்றது கரந்தை. அடுத்தது கரந்தை, இது திரும்ப திரும்ப பார்த்தா வந்துடும். வஞ்சி, நிலத்தை மீட்கிறது வஞ்சி, கரெக்டா? ஆமாம், நிலத்தை பிடிக்கிறது, நிலத்தை பிடிக்க வர்றதுக்கு எதிராக என்ன பண்ணுறது? சண்டை போடுறது. ஆ, காஞ்சி. அடுத்தது நொச்சி, கோட்டை கட்டி உள்ளேருந்து சண்டை போடுறது, அது நொச்சி. நொச்சி இலை அதெல்லாம் இருக்குல்ல, அது. உளிஞ்சை, கோட்டையே போய் உள் சுற்றிக்கிறது உளிஞ்சை, முடக்கத்தான் இந்த முட்டை உள்ளது உளிஞ்சை. தும்பைக்கு திணை, ரெண்டு பேரும் லேண்டுக்காக போர் புரிகிறது தும்பை. அழகாக ஆர்டராக இருக்குல்ல. ஆமாம். அடுத்தது வாகை திணை, போரில் வெற்றி பெற்றவன் சூடிக்கிறது வாகை திணை. ஆறு ஏழு எட்டு வாகை திணை. அடுத்து பாடான் திணை, வீரம் இல்லாமல் கல்வி, அவனோட புகழ், செல்வம், கருணை எல்லாத்தையும் பாடுறது பாடான் திணை. ஒம்பது. அடுத்து பொதுவியல் திணை, அந்த மேலே பார்த்தோம் இல்லையா ஒம்பது விஷயம், அது இல்லாமல் மற்ற விஷயங்களை பற்றி, பொதுவான விஷயங்களை பற்றி பேசுகிறது எனக்கு பொதுவியல் திணை.
கைக்கிளை என்பது ஒருதலை காமம். கிள்ளி வளவன் பெருந்திணை, சரி பெருந்திணை பொருந்தா காமம். பன்னெண்டு மொத்தம். கன்சுலேட் துணை தூதரகம். ஆமாம், தூதரகம் அப்படின்னா எம்பசி, கன்சுலேட்னா துணை தூதரகம். பேட்டன்ட் காப்புரிமை. ஒரு பொருளை நீங்கள் கண்டுபிடிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு நீங்கள் தான் காப்புரிமை. அதில் அந்த பொருளை எவனும் தயாரிக்கக்கூடாது. கண்டுபிடிச்சிருந்தா அப்படியே தயாரித்தாலும் உங்கள்கிட்ட ராயல்ட்டி கட்டு கொடுக்கணும், பணம் கட்டிட்டு என்ன பண்ண முடியும். பேட்டன் டாக்குமெண்ட் ஆவணம் தெரியும். கில்டுனா வணிக குழு, ஜியூஐஎல்டி கில்டு. இரிகேஷன்னா பாசனம். என்னது பாசனம்னா? Very good, super. நம்மளே என்ன பண்ணுறோம், வயலுக்கு நீர் பாய்ச்சறதுக்கு ஏற்பாடுகளை செய்கிறோம் இல்லையா, வாய்க்கால் கிணறுலாம் வச்சு, அது பாசனம். டெரிட்டரின்னா நிலப்பகுதி.